தயவு. ஓங்கார அணை, ஓங்கார அணை. அருள் விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு. இப்பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு அணுக்கூறிலும் உள்ளின்று விளங்குவது கடவுளின் இயற்கை உண்மையே. இப்பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு அணுக்கூறிலும் உள்நின்று விளங்குவது கடவுளின் இயற்கை உண்மையே. புறத்தே காணப்படுகின்ற தோற்றங்களும் மாற்றங்களும் இயக்கச் செயல்களும் எல்லாமே இறைவனின் இயற்கை விளக்க செயல்களே ஆகும். ஆனால் இந்த உண்மை விளக்கம் வெளிப்பட்டு விளங்காமல் மறைபட்டு உள்ளது. மறைபட்டுள்ள உண்மை விளக்கத்தை மருள் மனமும் வெறும் கற்பனா அறிவும் கொண்டு அறிந்து கொள்ள முடியாது. கடவுள் உண்மை அனாதி நித்தியமானது. புற உலகில் அகண்ட பெருஞ்சோதிமயமாய் விளங்குவது. அகத்தே ஒவ்வொரு ஆன்ம அணுவிலும் அருள் ஒளி வடிவாக விளங்கிக் கொண்டும் அதன் அருட்சக்தியாலே எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டும் உள்ளது. இவ்வாறு உள்ள கடவுளான்ம ஒளியே மனிதனில் தலை நடு தளத்தில், அதாவது சிரநடு தளத்தில் பகர வடிவ பீடத்தில் ஆன்ம ஒளிவிளக்காக விளங்கி கொண்டுள்ளது. இதனுடைய அருள் ஆற்றலினால் தான் காண்பதும் கேட்பதும் உணர்வதும் ஆகிய எல்லா செயல்களும் நடைபெறுகின்றன. அந்த அருட்சக்தி இல்லையேல் புலக்கண்களுக்கு முன் உள்ள காட்சிகள் அறிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். மின் பொறிக்கருவியின் உதவினால்தான் நிழற்படத்தை திரையில் காண முடிகிறது. நம் மெய்யறிவு பீடமே மின் பொறிக்கருவியாகவும் இவ்வுலகமே மேடையாகவும் வானமே திரையாகவும் விளங்க உலகியல் செயல்களான இன்ப துன்பங்கள், அழிவுகள், தோற்ற மாற்றங்கள் ஆகிய நிழற்படக் காட்சியை காண்கின்றோம். இக்கருத்தை ஒரு தயவு பாடலினால் காணலாம்.
வையம் அரங்காக வானே திரையாக, வையம் அரங்காக வானே திரையாக, மெய்யறிவு பீடமே மின்பொறியா செய்ய படக்காட்சியாம் உலகப்பாட்டை என்றென்றும் நடத்தாய் நீ தானாக நான் தயவு பாடல் என்னும் தயவு பாடலினால் அறிந்து கொள்ளுகின்றோம். இப்பாடல் நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. இப்பாடலில் நீ தானாக நான், நீ தானாக நான் என்னும் சொற்கள் மனிதன் தேக வடிவினன், மனிதன் தான் தேக வடிவினன் என்ற பற்றுதல் இருக்கும் வரை அவன் தன்னை வேறாகவும் கடவுளை வேறாகவும் கருதி கொண்டும் உலகச் செயல்களில் மயங்கிக் கொண்டும் உழன்று அவத்தை உறுகின்றான். தேகப்பற்றுகளை தவிர்த்து ஒளிநிலை நின்று நோக்கும்போது தான் வேறு கடவுள் வேறு அல்ல என்பதையும் அவர் செயலும் தன் செயலும் ஒன்றே என்பதையும் உலக காரியங்கள் எல்லாம் உயிர்களை பக்குவப்படுத்தி மேல்நிலை உறுமாறு செய்வதற்கே என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை விவரிக்கின்றன. இந்த நிலையை எப்போது பெற முடியும், எப்படி பெற முடியும்? இதை வள்ளல் பெருமானுடைய திருவருட்பாவிலே ஒரு தனிப்பாடலிலே காணலாம். ஓங்கார அணை மீது ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம், ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம், உவந்தனது மணவாளர் சிவந்த வடிவகன்றே, உவந்தனது மணவாளர் சிவந்த வடிவகன்றே, ஈங்கார பலிக்கு வடிவெடுத்து எதிரே நின்றார். ஈங்கார பலிக்கு வடிவெடுத்து எதிரே நின்றார். இருந்தருள்க இருந்தருள்க என எழுந்தேன், இருந்தருள்க என எழுந்தேன். எழுந்திருப்பதென்னே எழுந்திருப்பதென்னே ஆங்காரம் ஒழி என்றார். ஒழித்திருந்தேன் அப்போது அவர் நானோ நானவரோ.
அப்போது அவர் நானோ நான் அவரோ அறிந்திலன் முன்குறிப்பை ஊங்காரத்து இரண்டுருவோம் ஊங்காரத்து இரண்டுருவோம் ஒன்றானோம் ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே. ஊங்காரத்திரண்டுருவும் ஒன்றானோம் ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே. ஓங்கார அணை என்பது அருள் ஒளி நிலை. ஓங்கார அணை என்பது அருள் ஒளி நிலை. ஓங்காரத்தின் உட்பொருளே அருள் ஆகும். சத்விசாரத்தால் அருள் ஒளி நிலையை சார்ந்து சலனமற்று அமர்ந்திருந்த தருணம் சத்விசாரத்தால் அருள் ஒளி நிலையை சார்ந்து சலனமற்று அமர்ந்திருந்த தருணம் என் கணவர் மகிழ்வோடு தம்முடைய சிவந்த வண்ணத்தை உடைய வடிவை மாற்றிக்கொண்டு ஈங்கார பலிக்கு வடிவெடுத்து எதிரே நின்றார் என்கின்றார் வள்ளல் பெருமான். ஈங்காரம் அதாவது அருட்பிரணவ ஒளி வடிவம். அருட்பிரணவ ஒளி வடிவம். அவ் அருட்பிரணவ ஒளி வடிவம் பளிங்கு போன்ற தூய வெண்ம நிறம் கொண்ட வடிவம் கொண்டு என் எதிரே வந்து நின்றார். பெரியோர்கள் வந்தால் எழுந்து வரவேற்பது பண்பாடு அல்லவா? அதுபோல் வள்ளல் பெருமான் எழுந்து நிற்கின்றார். அச்சமயம் நான் எழுந்து அவரை இருந்து அருள்க என வேண்டினேன். அவரோ, நீ ஏன் எழுகின்றாய்? எழ வேண்டாம், உன் ஆங்காரத்தை ஒழித்துவிடு என்றார். ஆங்காரம் என்பது நான் என்னும் தற்போத உணர்வு ஆகும். அந்த தற்போத உணர்வை ஒழித்து விட்டேன். அப்போது அவர் என்பதையோ நான் என்பதையோ அறியவில்லை. அந்த தற் ஆங்காரம் என்பது நான் என்னும் தற்போத உணர்வு. அந்த தற்போத உணர்வை ஒழித்து விட்டேன். அப்போது அவர் என்பதையோ நான் என்பதையோ பிரித்து அறிய முடியவில்லை. என்னுடைய உருவமும் அவருடைய உருவமும் ஒன்றாகிட பெருவெளிமுற்றும் நிரம்பி நின்று ஊங்காரமாய் பிரபஞ்ச ஐந்தொழில்களையும் இயற்றி கொண்டு உள்ளோம் என்று தன்னுடைய அருள் அனுபவத்தை மனமாகிய தோழிக்கு உரைக்கின்றார்.
அடுத்து இறைவன் மந்தன பொருளாய் உள்ளார் என்பது குறித்த விளக்கம். மந்தனம் என்றால் அறிவதற்கு அரிய ரகசியம் என்பது ஒரு பொருள். கடவுள் உண்மையானது அறிவறிய மறைபொருளாக அகத்தே விளங்கிக் கொண்டுள்ளது. இறைவா, நீ இப்படி மந்தன பொருளாக மறைபொருளாகவே என்னுள் மறைந்திருந்து கொண்டும் எண்ணற்ற துன்பங்களிலும் குழப்பங்களிலும் என்னை உழலும்படி செய்து விடுவது ஏனோ, இது உனக்கு அழகாகுமோ என்று நாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்திலே விண்ணப்பித்து கொண்டிருக்க வேண்டும். யார் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்? இறைவன் அவரவர் வேண்டியவாறு வந்து காட்சி கொடுத்து அருளுபவர். விஷ்ணுவாக, சிவமாக, முருகனாக வந்து அருள் புரிந்தாய். மனிதராகவும் குருவாகவும் தோன்றி அருள் செய்துள்ளாய். சித்தர்களுக்கு எல்லாம் ஜோதி வடிவில் தோன்றி காட்சி அருளினாய். அந்தணர்கள் வணங்கிட செந்தழல் வண்ண சிவஜோதியாக தோன்றினாய். அந்தணர் என்பவர் யார்? அந்தணர் என்போர் அறவோர், மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தணர் என்போர் அறவோர், மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான் என வள்ளுவப் பெருமான் விடையளிக்கின்றார். எவ்வுயிருக்கும் உண்மையான அன்புடன் உதவி செய்பவர் அந்தணர் ஆவார்கள். இவ்வுலகில் அவ்வாறு உண்மை அன்புடையவர்கள் யார் இருக்கின்றார்கள்? அப்படியே உதவினாலும் எக்காலத்திலும் எந்த கணத்திலும் இடைவிடாமல் காப்பவர்கள் யார்? அப்படி எவரையும் எந்த வரலாற்றிலும் காண முடியவில்லை. வரலாற்று காலத்திற்கு முன் இருந்திருப்பார்களா என்றால் அதுவும் கூட இல்லை. அருள் அனுபவத்திற்கு மட்டுமே தோன்றும் மெய்ப்பொருளாம் கடவுள் ஒருவரே எக்காலத்தும் எவ்விடத்தும் உள்ள எவ்வுயிர்க்கும் மெய்யன்பால் தேவையானவற்றையெல்லாம் வழங்கிக் கொண்டுள்ளார். எனவே இறைவன் ஒருவனே உண்மையான அந்தணர் ஆவார். எனவே இறைவன் ஒருவனே உண்மையான அந்தணர் ஆவார். அந்த இறைவனையே அருட்பெருஞ்சோதியாக கண்டு வாழ்த்தி வணங்கும் சன்மார்க்கிகளே உண்மை அந்தணராக இருக்கின்றனர்.
எப்படியெனில், மந்தணமாக மறைபொருளாக உள்ள கடவுள் உண்மையை மருள் நீங்கிய மனத்தால் கண்டு, எப்படியெனில் மந்தணமாக மறைபொருளாக உள்ள கடவுள் உண்மையை மருள் நீங்கிய மனத்தால் கண்டு அத்தோடு அத்துவிதமாய் கலந்து இருந்து கொண்டு தாமும் வாழ்ந்து கொண்டும் தம்மை சூழ்ந்து வருபவரை வாழ்வித்து கொண்டும் உள்ளனர். இக்கருத்தினை கீழ்வரும் அகவல் வரிகளால் நன்கு அறியலாம். மந்தணம் இதுவென மறுவில மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. மந்தணம் இது என மறுவில மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. மேலும் வந்தனை செய் புந்தியவர் தம் துயர் தவிர்ந்திட உள் மந்தணம் நவிற்றும் பதம். வந்தனை செய் புந்தியவர் தம் துயர் தவிர்ந்திட உள் மந்தணம் நவிற்றும் பதம் என்னும் திருவடி புகழ்ச்சி வரிகளால் மந்தனப் பொருளாக மறைபொருளாக நமக்குள் விளங்கும் அருட்பெரும் ஜோதிபதியின் திருவடிகளே நமது கவலைகள் எல்லாவற்றையும் தீர்த்து தெளிந்த மன அறிவை வழங்கி உண்மையை உணர்த்தி மெய்யான இன்பம் வழங்கச் செய்வது ஆகும். எனவே மன ஓர்மையோடு மன ஓர்மையோடு நம் பதியின் திருவடிகளை சார்ந்து நிற்றல் வேண்டும். இதுவே மனித பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் பெற வேண்டிய பேரு நிலை ஆகும். வேறு என்னத்தான் அவன் பொருளும் பணமும் பதவியும் புகழும் தேடி பெற்றாலும் அவற்றால் அடையத்தக்க பயன் ஏதும் இல்லை. இதனை திருவருட்பாவிலே ஞானசரியை பாடல் ஒன்றிலே காணலாம். அது பொருட்டலனும் போகமெல்லாம் பொய்யாம், பொருட்டலனும் போகமெல்லாம் பொய்யாம், இங்கிதுதான் இங்கிது நான் புகழுவது எல் நாடொரும் புந்தியில் கண்டதுவே. மருட்டுலகீர் மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகளவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகளவே. மரணமிலா பெருவாழ்வில் வாழமம்மில் இங்கே, மரணமிலா பெருவாழ்வில் வாழவம்மின் இங்கே.
பொருள் திறம் சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின். பொருள் திறம் சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்றவை அமுதம் அருந்துமின். அன்புடனே அருள் திறம் சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றிலையே என்ற ஞானசரியை அருட்பாடலினால் அறிந்து கொள்ளுகின்றோம். ஆன்ம அகத்தே தயவு சுடராக விளங்குகின்ற கடவுள் உண்மை இது சமயம் நம் தலைநடு தயவு ஆலயத்தே சிற்றம்பலத்தே தயவு ஒளிவிளக்காக ஒளிந்து கொண்டு தம்மை சார்ந்து கொள்வோரின் குறைகளை தவிர்த்து நல்லின்பம் வழங்கி வருகின்றது. இந்த தயவு நெறி உலகெல்லாம் பரவி எவ்வுயிர்க்கும் இன்பம் நல்க வந்துள்ளது. இந்நெறியின் அடிப்படை கொள்கைகள் புலால் மறுத்தல், கொலை தவிர்த்தல் ஆகும். இந்நெறியின் அடிப்படை கொள்கைகள் புலால் மறுத்தல், கொலை தவிர்த்தல் ஆகும். புலால் மறுத்தல் மேற்கொள்ளப்பட்டால் உயிர்கொலை புரிதல் தானாகவே தவிர்க்கப்படும். சத்துவ உணவு ஒருவரது சத்துவ குணத்தை வளர்க்கும். தயவு என்ற சொல்லுக்கு சாதாரணமாக அன்பு, இரக்கம், கருணை என்ற பொருளையே கூறுவர். ஆனால் அவற்றுக்கும் அப்பாற்பட்ட கடவுள் உண்மையையும் நம் உண்மையையும் தன்னகத்தே கொண்டு விளங்குகின்றது இந்த தயவு என்ற சொல். சத்விசாரத்தால் இறைவனை சார்ந்து இருந்து கொண்டு உடலிலும் உயிர் உணர்விலும் ஆன்ம நிலையிலும் தயவு பெருக தொண்டு புரிந்து வாழ்தல் வேண்டும். சத்விசாரத்தால் இறைவனை சார்ந்திருந்து கொண்டு உடலிலும் உயிர் உணர்விலும் ஆன்ம நிலையிலும் தயவு பெருக தொண்டு புரிந்து கொண்டு வாழ்தல் வேண்டும். இந்த ஒப்பற்ற பணியில் ஈடுபட்டுள்ளவர்கள் பிறருக்கு சொல்வதை தான் முதலில் செயலில் செய்து காட்ட வேண்டும். சொல்லுவது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருந்தால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? தவறுகள் நடக்கக்கூடாது. அறிந்தோ அறியாமலோ தவறு நடந்துவிட்டது என்றால் அதனை உணர்ந்து உள்ளம் உருகி வேண்டினால் இறைவனிடம் மன்னிப்பு பெறலாம். ஆனால் மீண்டும் அவ்வாறு ஏற்படாமல் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும்.
இன்றைய மக்கள் சமுதாயம் ஒன்றாகி என்னும் தயவு நெறியை நன்கு அறிந்து கொள்ளாமல் தனிப்பெரும் தயா உண்மையையும் அதனால் அடைய உள்ள அனைவருக்கும் உரிய அழியா இன்ப வாழ்வு அழியா இன்ப வாழ்வு பற்றியும் தெரிந்து கொள்ளாததால் அவத்தைப்பட்டு அழிந்து கொண்டே உள்ளது. ஒருவன் உலகியலில் எவ்வளவு அறிவும் பொருளும் ஆற்றலும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்தாலும் உண்மை தயவுமயமாகாது போனால் உண்மை தயவுமயமாகாது போனால் அழிந்து ஒழியவே நேரும், அழிந்து ஒழியவே நேரும். இந்த தயவு விளங்காத எந்த நெறிமுறையாலும் உலகில் மெய்யின்ப வாழ்வு தழைத்து ஓங்காது என்பது திண்ணம். ஆகையால் பிற எதையும் லட்சியம் பண்ணாது சுத்த தயவையே உள்ளுணர்ந்து ஏற்று ஒத்து வாழப் பழகுதல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆணையாகும். இதற்காகவே இவ்வளவு காலம் வெளிப்படாத நம் தயவு பரம்பொருள் இத்தருணம் இந்த கருத்தை வெளிப்பட இசைத்துள்ளார். தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயாநிதி சுவாமி சரவணானந்தா.